நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஸ்காப்ரோவில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் பெண் உயிரிழப்பு. உணவு விலை அதிகரிப்பு குறித்து அதிருப்தி வெளியிடும் மக்கள். ஜனாதிபதி தலைமையில் ஊழல் மோசடிகளை ஆராய விசேட விசாரணை பிரிவு அமைக்க பிரதமர் திட்டம். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு துப்பாக்கிகளை ஒப்படைக்குமாறு அறிவிப்பு. சுனிதா வில்லியம்ஸை மீட்டு வர விண்வெளிவுக்கு புறப்பட்டது டிராகன் விண்கலம். தேர்தலுக்கான திடீர் அழைப்பை விடுத்தார் ஜப்பான் பிரதமர். தாதா சாகேப் பால்கே விருது பெறுகிறார் நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி. மெய்யழகன் படத்தின் வசூல் பற்றிய தகவல். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் ஸ்காப்ரோ பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் பெண் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். மெர்க்லி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் டொரண்டோ போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த போலீசார் குறித்த இடத்திற்கு விரைந்துள்ளனர். படுகாயமடைந்த நிலையில் இருந்த பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துவிட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த உயிரிழந்த பெண் மற்றும் சந்தேக நபர் தொடர்பான விவரங்களை எதுவும் போலீசார் வெளியிடவில்லை. கனடாவில் லாப்ரோடர் பகுதியைச் சேர்ந்த மக்கள் உணவு விலை அதிகரிப்பு குறித்து அதிருப்தி வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உணவு அடிப்படை தேவைகளில் ஒன்று எனவும் கூடுதல் விலைக்கு உணவுப் பொருட்களை விற்பனை செய்வது பொருத்தமற்ற செயல் எனவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். அடிப்படை உணவுப் பொருட்களை கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வது நியாயமற்ற செயல் என்றும் கூறியுள்ளனர். ஒரு குடும்பத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை பெற்றுக்கொள்வதில் மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவித்துள்ளனர். பல குடும்பங்கள் உணவுப் பொருட்களுக்கு செலவிடுவதில் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவை நிறுவுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் இடைக்கால அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் திறம்பட செயல்படுத்தப்படுவதை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உறுதி செய்யும். இடையூறு இல்லாத சுமூகமான மாற்றத்தை தேசிய மக்கள் சக்தி விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு துப்பாக்கிகளை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சிடம் ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சேவைகள் பிரிவினால் இது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கடிதங்களை உரிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு உடனடியாக அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பாராளுமன்ற சேவைகள் பிரிவின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அனைத்து வசதிகளும் இழக்கப்படும். பொது தேர்தலில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படாத அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தல் முடிந்த மறுநாள் மீண்டும் தங்கள் குடியிருப்புகளை ஒப்படைக்க வேண்டும். கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் மற்றொரு வீரரான புட்ச் வில்மோர் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு சென்றனர். சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் ஆய்வுகளை நிறைவு செய்துவிட்டு பூமி திரும்பும்போது ஸ்டார் லைனர் விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதால் அவர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. விண்வெளி வீரர்கள் இல்லாமல் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து கடந்த ஆறாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் ஸ்டார் லைனர் விண்கலம் பூமியை நோக்கிய பயணத்தை தொடங்கியது. சுமார் ஆறு மணி நேரம் பயணித்த விண்கலம் மறுநாள் பனிரெண்டு மணி பத்து நிமிட அளவில் பூமியை வந்தடைந்தது. இதனை அடுத்து இன்றைய தினம் சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் புட்ச் வில்மோரை மீட்க டிராகன் விண்கலம் புறப்பட்டுச் சென்றுள்ளது. குறித்த விண்கலம் பூமிக்கு திரும்பும் தேதி தொடர்பான விவரம் இதுவரை வெளியிடப்படவில்லை. பதவியேற்க உள்ள ஜப்பானின் பிரதமர் ஷிகேரு இஷிபா ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி தலைமை போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று நாட்கள் கழித்து தேர்தலுக்கான திடீர் அழைப்பினை விடுத்துள்ளார். அதன்படி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் என்று அவர் அறிவித்துள்ளார். ஜப்பானின் பிரதமராக புமியோ கிஷிடாவுக்கு பதிலாக இஷிபா செவ்வாய்க்கிழமை முப்பதாம் தேதி பதவியேற்க உள்ளார். பிரபல நடிகர் மிதுன் சக்கரவர்த்திக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. மிதுன் தா என்று அழைக்கப்படும் மிதுன் சக்கரவர்த்தி ஒரு நடிகர் மட்டுமல்ல, தயாரிப்பாளர் மற்றும் அரசியல்வாதியும் கூட. அவர் தனது பல வகையான பாத்திரங்கள் மற்றும் தனித்துவ நடன பாணிக்காக கொண்டாடப்படக்கூடியவர். இருபத்தி நான்கு அக்டோபர் எட்டு செவ்வாய் அன்று நடைபெறவுள்ள எழுபதாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் மிதுன் சக்கரவர்த்திக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான தாதா சாஹேப் பால்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்படும். இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் ஆறு ஆண்டுகளுக்கு பின் வெளிவந்துள்ள திரைப்படம்தான் மெய்யழகன். இப்படத்தில் கார்த்தி, அரவிந்த் சாமி இருவரும் முதல் முறையாக இணைந்து நடித்துள்ளனர். மனித உணர்வுகளை குறித்து பேசிய இப்படம் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிலர் இப்படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்களையும் தெரிவித்து வருகிறார்கள். இப்படம் உலகளவில் மூன்று நாட்களில் பதினைந்து கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்துள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் E C twenty four News இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள E C twenty four News Kiruba பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four News. E C twenty four News, உங்கள் செய்திகள் எல்லோரிடமும்.